குன்னூர் மார்க்கெட் கடைகளை இடித்து கட்டும் விவகாரத்திற்கு தீர்வு காண்பதற்காக தமிழக முதல்வர் அறிந்து கொள்ளும் வகையில் திடீர் கடையடைப்பு போராட்டம் நடத்தியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சி மார்க்கெட் கடைகளை இடித்து நாற்பத்தோரு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாயில் பார்க்கிங் வசதியுடன் புதிய கடைகள் கட்ட முடிவு செய்யப்பட்டது. இருந்தபோதிலும் வியாபாரிகள் கடைகள் எடுத்து கட்டுவதற்கு அவகாசம் கேட்டுள்ளனர். உழவர் சந்தை பகுதியில் ரூபாய் பதினெட்டு லட்சம் மதிப்பில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருநூற்று பதிமூணு தற்காலிக கடைகள் அமைக்கும் பணிகள் நிறைவு பெற்றுள்ளன. இந்த நிலையில் தமிழக முதல்வர் உதகையில் தங்கியுள்ள நிலையில் மார்க்கெட் கடைகள் இடிக்கும் விவகாரத்தை கைவிட அறிந்து கொள்ள வேண்டும். இன்று கடைகளை அடைக்க வியாபாரிகள் முடிவு செய்தனர். இதில் பெரும்பாலான கடை வியாபாரிகள் தானாக முன்வந்து கடைகளை அடைத்து போராட்டத்தை துவக்கினர். அப்போது எந்த ஒரு முன் அனுமதியும் பெறாமல் கடையடைப்பது சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் என கூறி கூடுதல் கலெக்டர் சங்கீதா தலைமையில் பேச்சுவார்த்தை நடந்தது. வியாபாரிகள் பிரச்சினை குறித்து மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீருவிடம் பேசி தீர்வு காண நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து வியாபாரிகள் கலைந்து சென்றனர். இதுகுறித்து வியாபாரிகள் தெரிவிக்கையில், வரும் ஞாயிறு வரை தற்காலிகமாக கடையடைப்பு போராட்டம் கைவிடுவதாகவும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர் போராட்டங்களில் ஈடுபடவும் வியாபாரிகள் முடிவு செய்துள்ளனர்.
வந்து ஒரு கவன ஈர்ப்பு தான், அவ்வளவுதான்.
இது வரைக்கும் இல்ல இல்ல இது வரைக்கும் நாங்க ஆயிரம் கடை, ஆனா நீங்க கட்டுறது அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு கடை. அப்ப நானூறு கடைக்காரங்க எங்க போவாங்க? அப்ப எங்களுக்குள்ளேயே எங்களுக்குள்ளேயே வந்து சண்டை வரும்.
எங்களுக்குள்ளேயே சண்டை தானே வரும். இப்போ இவன் கடை நான் எடுத்தேன்னா என் கடை இவன் தானே எடுக்க போறான்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன் சார். ஒண்ணு, அதே போல பழுதுபட்டு இருக்கு, மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல.